தினசரி சுமார் நான்காயிரம் மருத்துவ பயனாளர்கள் திருச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து செல்கின்றனர். நான்கு தளம் கொண்ட மருத்துவமனையில் பல்வேறு நோய் பிரிவுகள் உள்ளன. எண்ணூறு பேர் உள்நோயாளியாக உள்ளனர். மருத்துவ பயனாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதைத் தொடர்ந்து திருச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சுமார் நூற்று பத்து கோடி ரூபாயில் புதிய கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேருவின் முயற்சியால் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் சதுர அடியில் ஆறு தளங்கள் கொண்ட கட்டடம் உருவாகி வருகிறது. நான்கு மின் தூக்கிகள், சறுக்கு பாதை, எழுநூறு படுக்கைகள் கொண்ட கட்டடத்தில் நவீன வசதிகள் கொண்ட அறுவை சிகிச்சை அரங்குகள் அமைக்கப்பட உள்ளன.
ஆங்காலஜி பிளாக், அதாவது புற்றுநோய் சிறப்பு, அதுக்காகவே ஒரு தனி கட்டிடம், அதுக்கப்புறம் இந்த ஸ்கேன் வசதிக்காக கிட்டத்தட்ட பத்து டு பதினஞ்சு வருஷமாக இருந்த நீண்ட கால கோரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசு வந்து இதுக்காக கிட்டத்தட்ட பதினேழு கோடியை முன்னிறுத்தி அதை நிதி ஒதுக்கியிருக்காங்க. இப்போ அது கூடிய விரைவில் தொடங்க போகிறதுன்றது வந்து திருச்சி மாவட்ட மாவட்ட மக்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். புற்றுநோய் சிகிச்சைக்காக ஏழை எளிய மக்கள் ரொம்ப தூரம் நட நீண்ட தூர பயணமோ மன உளைச்சலும் ஏற்படுறது வந்து பெரிய அளவில் அதை தடுத்து ம மக்களுக்கு எளிய முறையில் இலவசமாகவும் சிகிச்சை வந்து கிடைக்க போகிறது வந்து எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இருக்கும்.
மதுரை, சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, சேலம், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் மட்டும் புற்றுநோய் சிகிச்சை மையம் உள்ள நிலையில் தற்போது திருச்சிக்கு புற்றுநோய் சிகிச்சை மையம் அமைக்கப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கிய தமிழ்நாடு அரசுக்கும் முயற்சித்த அமைச்சர் கே என் நேருவுக்கும் மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் தியோடர் காலிஃபுடன் செய்தியாளர் திருச்சி ஆர் ரமேஷ்.